மீனராசி அன்பர்களே, விரயச்சனியினால பல்வேறு விதமான பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க, மன அழுத்தங்களை சந்திச்சிட்டீங்க, விரயங்களை சந்திச்சிட்டீங்க. ஓப்பனா சொல்லணும்னா உங்களை சார்ந்தவங்களையே இழக்கக்கூடிய சூழல்கள் எல்லாத்தையும் கடந்து வந்த உங்களுக்கு இப்போ ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சா பெரிய லெவல்ல நம்ம சாதிச்சிடலாம், பெரிய இலக்கை அடைஞ்சிடலாம்ன்ற தன்னம்பிக்கையோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த 2025 வருடத்தில் உங்களுக்கு கிரக பெயர்ச்சிகள், குறிப்பா உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய ராகு, இந்த ராகுவால உங்க கேரக்டர் எப்படின்னா குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்க, அன்புக்கு கட்டுப்பட்டவங்க, பாச பந்தத்துக்கு அடிமையா இருப்பீங்க. உண்மையிலேயே சொல்லணும்னா அதிகாரத்துக்கு கட்டுப்பட மாட்டீங்க. ஒருத்தர் மேல அன்பு வச்சா அவங்களுக்காக எதையும் இறங்கி செய்வீங்க. நம்பிட்டீங்கன்னா முழுசா நம்பிடுவீங்க. அவங்க துரோகமே செஞ்சாலும் பரவாயில்லை, நம்பிட்டேன், நான் நம்பி இறங்கிட்டேன்ற மாதிரி போல்டா இருப்பீங்க. ஆனால் உங்க வாழ்க்கையில நீங்க பட்ட கஷ்டத்துக்கு வேற யாரா இருந்தாலும் இந்நேரம் அவ்வளவுதான் நம்ம லைஃப், இதுக்கு மேல இவ்வளவுதான் நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா இப்பவும் சாதிக்கணுன்ற லட்சியத்தோடு இருக்கிறீங்க. உங்களுடைய வேகம் ஸ்பீடு குறையல. நற்குணம் படைச்சவங்க, தெய்வ நம்பிக்கை உடையவங்க, ஆன்மீக ரீதியில முழுமையான பக்தி மயத்தோடு இருக்கக்கூடியவங்க நீங்க. அப்பேற்பட்டவங்க நீங்க. அப்படி கர்மாக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடியவங்க. ஏன்னா எதையுமே தெய்வத்தினுடைய அனுகிரகம், இன்னைக்கு என்ன செய்யறோமோ அதுதான் நாளைக்கு நமக்கு நல்லது நடக்கும்ன்ற எண்ணத்தோட செயல்படக்கூடியவங்க மீனராசி அன்பர்கள். இப்படி நல்லதையே நினைச்சு நல்லதையே எண்ணி மற்றவங்களுக்காக எத்தனையோ நல்ல விஷயங்கள் செய்து இன்னைக்கு பாதிக்கப்பட்டு நிக்கிறவங்க மீனராசி அன்பர்கள் தான். ஏன்னா நீங்க எந்த அளவுக்கு நல்லதை நினைச்சீங்களோ அந்த அளவுக்கு யாருமே உங்களுக்கு நல்லதை நினைக்காததுதான் இங்க பிரச்சனை. ஏன்னா உங்களை சார்ந்தவங்க கஷ்டப்படக்கூடிய நேரத்துல அவங்களை சார்ந்தவங்க அதை பார்த்துக்கிட்டு கை கட்டி நிற்கும் போது நீங்க போய் கை கொடுத்து தூக்கி விட்டு இன்னைக்கு அவங்க நல்ல வளர்ச்சியில் இருக்கக்கூடிய இந்த சூழலை நீங்க பாதிக்கப்பட்டு நிற்கக்கூடிய இந்த நேரத்துல அவங்க கை கொடுத்து உங்களுக்கு உதவலை என்ற ஒரு வருத்தம் ஒரு புறம். ஏன்னா நீங்க யாரையும் எதிர்பார்க்கல, பட் இருந்தாலும் இங்க நல்லது செய்தோமே அதை நினைச்சு கூட யாரும் பார்க்கலையேன்ற அளவுக்கு ஒரு மன அழுத்தம் உங்களுக்குள்ள இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி நீங்க கடின உழைப்பாளி. இந்த கடின உழைப்பாளியை நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணி ரொம்ப ரிஸ்க் எடுத்து எல்லாத்தையும் செய்து ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட் உருவாக்கி உங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு அந்த நல்ல விஷயங்கள் சக்சஸ் ஆகாமலே இன்னைக்கு வரைக்கும் இழுத்துக்கிட்டு போயிட்டு இருக்கு. இது ஓகே ஆகிட்டு இருந்தா இன்னைக்கு லெவலே வேறு, உங்க ரேஞ்சே வேறு. பட் இப்பவும் கூட அப்படியே தள்ளி தள்ளி தான் போகுது. என்னன்னே தெரியல, எதெடுத்தாலும் தடையாகுது, எதெடுத்தாலும் தாமதமாகுது, ஏன் இப்படி இருக்கு அப்படின்ற ஒரு குழப்பத்தோடையே கடந்து வந்த உங்களுக்கு 2025வது வருடத்தில் முதலில் உங்களுக்கு இந்த குரு உங்க ராசியினுடைய அதிபதி குரு வந்து மூன்றாம் வீட்டில் இருந்தாலும் அவர் வெற்றிக்குரிய இடத்துல தான் இருக்காரு. பட் அவர் வக்கர நிலையில இருக்கார். அப்போ இந்த வருடம் பிறந்த ஜனவரி மாசம் 5ஆம் தேதியே வக்கர நிவர்த்தி ஆயிடும். வக்கர நிவர்த்தி ஆயிட்டாலே நீங்க ஒரு கிளாரிட்டிக்கு வந்துருவீங்க. உண்மையை சொல்லணும்னா இது வரைக்கும் ஒரு கிளாரிட்டி இல்லை. பல குழப்பங்கள், பல யோசனைகள், எதுலையுமே தெளிவா ஒரு முடிவு எடுக்க முடியலையே. உங்க வேலையை உங்களால கரெக்டா செய்ய முடியாது. உங்க வேலையை செய்யணும்னு நினைச்சா வேற ஏதாவது வேலை வரும். அதுக்கு இதுக்குன்ற அலைச்சல், சொந்த பந்தத்துல ஏதாவது ஒரு நல்லது கெட்டது எத்தனையோ விஷயங்கள் வந்துகிட்டே இருக்கும். இப்படி அதை பார்த்து இதை பார்த்து இதை பார்த்து உங்க வேலையை கரெக்டா செய்ய முடியாம மீறி செஞ்ச வேலைக்கு உண்டான ரிசல்ட் கிடைக்காம எல்லாமே பிரேக் ஆகி நிற்கக்கூடிய நிலை மாறும். இந்த வக்ர நிவர்த்தியால மாறிடும். இந்த வக்ர நிவர்த்தியால ஒரு ஸ்பீடு உங்களுக்கு கிடைக்க போகுது. கண்டினியூ அப்படியே மார்ச் மாசத்துல பாத்தீங்கன்னா விரயச்சனி வந்து உங்களுக்கு ஜென்மச்சனியா வரார். அந்த ஜென்மச்சனி வரும் பொழுது நீங்க என்ன பண்ணணும்னா, மத்தவங்களுக்கு வாக்கு கொடுக்க கூடாது. நான் ஆச்சு, நான் பண்றேன், பார்த்துக்கலாம், நான் ஜாமீன் கையெழுத்து போடுறேன், இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க தவிர்க்கணும். வண்டி வாகனங்களில் போகும்போது எச்சரிக்கையா இருக்கணும். புதுசா வண்டி எடுக்கலாம்ன்ற எண்ணங்கள் இப்போ வேண்டாம். அதே போல வண்டி வாகனங்கள் வாங்கி ஒரு தொழில் செய்யலாம்ன்ற விஷயத்தையும் கொஞ்சம் நீங்க ஓரங்கட்டுறது நல்லது. அடுத்தது, ஆல்ரெடி நான் டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்த செஞ்சுட்டு இருக்கிறேங்க, அதுக்கு நான் என்ன பண்றதுன்னு கேட்டீங்கன்னா செய்யுங்க. பட் இருக்கிறத வச்சு ஒண்ணு பண்ணுங்க. புதுசா மறுபடியும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். இருக்கிறத நல்லா சிறப்பா பண்றதுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுங்க. ஆனால் பூமி கிடைச்சா வாங்கணுன்ற வாய்ப்பு கிடைச்சா வாங்கிக்கோங்க. லேண்டு மட்டும் இல்லாம வீடு வாங்குற வாய்ப்புகள் கிடைச்சாலும் நீங்க வாங்கிடுங்க. இந்த வருடம் அதற்குரிய ஒரு அருமையான வருடம். 100% இது செய்தே தீருவீங்க. 100% என்கிட்ட பணமே இல்லை நான் எப்படி செய்வேன்னு நினைப்பீங்க. கண்டிப்பா அந்த வாய்ப்பு வந்துடும். அந்த அருமையான கால அமைவுகள் இந்த வருடத்தில் உங்களுக்கு இருக்கு. குறிப்பா லக்னத்தில் இருந்த ராகு, இதை மட்டும் நீங்க செய்யுங்க, மத்தபடி உங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த லக்னத்தில் இருக்கக்கூடிய ராகுவால திடீர் முடிவுகள் எடுத்து கடந்த காலகட்டங்களில் பாதிக்கப்பட்டவங்க மீனராசி அன்பர்கள் நிறைய. சைலண்டா இருப்பீங்க. சடனா ஒருத்தர் சொல்லும் போது உடனே ஓகேன்னு சொல்லி கமிட்மெண்ட் கொடுக்கறதுனால லாக் ஆயிருப்பீங்க. நிறைய பேர் ஆன்லைன் சம்பந்தப்பட்ட ரீதியில பணம் போட்டு அந்த பணத்தை இழந்து இன்னைக்கு குடும்பத்துல வாழ்வாதாரமே பாதிக்கப்பட்டு வலி வேதனைகள் இருக்கலாமா, எங்கேயாவது போயிடணுமான்ற அளவுக்குலாம் யோசிச்சவங்க இருக்கீங்க. அதனால வரக்கூடிய இந்த 2025 வருடம் இந்த ராகு கேது மே மாசம், மார்ச் மே மாசம், அதாவது மார்ச்ல வந்து சனி பயிற்சி ஆயிடும். மே மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா 15ஆம் தேதி குரு பயிற்சி ஆயிடுவார். 16 17ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி ஆயிடும். அந்த ராகு கேது பயிற்சி தான் உங்களுக்கு ஹைலைட்டே. ஏன்னா ராகு 12ஆம் வீட்டிலையும் கேது 6ஆம் வீட்டுல வந்துட்டாலே பலம், அருமையான பலமான ஒரு இடம் கேது பகவானுக்கு 6ஆம் பாவம். இது வரைக்கும் இருந்த எதிர்ப்புகள் நீக்கும்.
கஷ்டங்கள், நோய் நொடி, உடம்புல இருந்து உபாதைகள் நீங்கும். நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மட்டும் இல்லாம வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க கடந்த காலகட்டங்களில். சிலருக்கு இந்த கழுத்து, ஷோல்டர் பெயின் எல்லாமே பாதிப்புகள் கொடுத்துருக்கு. இந்த பாதிப்புகளால ரொம்ப வலி வேதனைகள் அடைஞ்சு செய்யற வேலை கூட செய்ய முடியாத அளவுக்கு பாதிப்புகளுக்கு ஆளா இருந்திருப்பீங்க. இந்த பிரச்சனையில இருந்து மீண்டு வெளியில வர போறீங்க. குறிப்பா சொல்லணும்னா மீனராசி அன்பர்கள் உங்களுடைய ராசியினுடைய அடிப்படையிலேயே பாத்தீங்கன்னா 7ஆம் பாவத்துல கேது இருந்தார். திருமண வாழ்க்கையில பாதிக்கப்பட்டிருப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் உருவாயிருக்கும். சிலருக்கு டைவர்ஸ் வரைக்கும் பிரச்சனை, சிலர் பிரிஞ்சவங்க சேர வழி கிடக்குமா அப்படின்ற அளவுக்கு யோசிச்சிருப்பீங்க. அந்த வாய்ப்பு இப்போ பிறக்கும். மூவ் பண்ணுங்க. 100% ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். இந்த 2025 திருமண வாய்ப்பு கைக்கூடி வரப்போகுது. எவ்வளவோ முயற்சி எடுத்து செய்த திருமணம் நெருங்கி போய் எல்லாம் கூடி கடைசி நேரத்துல ரிஜெக்ட் ஆயிடுச்சிங்கன்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அது இப்போ உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் அளிக்கக்கூடிய ஒரு நேரமா இது இருக்க போகுது. இதுல குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய லக்ன பாவம், அதாவது ராசினுடைய பாவம் இப்போ ரொம்ப ஒரு நல்ல நிலையில இருக்கு. இந்த ராசியினுடைய பாவம் நல்ல நிலையில அந்த ராகு அந்த இடத்தை விட்டு விலகி 12ஆம் வீட்டுல நிற்கும் பொழுது வெளிநாடு வெளிப்பிரயாணங்கள் உண்டாகும். ஏற்கனவே வெளிநாட்டிற்குண்டான முயற்சி எடுத்து போக முடியலன்னு நினைச்சு பணம் கட்டி அந்த பணம் கைக்கு வரலன்னு நினைச்சீங்கன்னா இப்ப அது உங்களுக்கு சக்சஸ் அளிக்கும். வெளிநாட்டில இருந்து நல்லா போயிட்டு இருந்த எனக்கு கடந்த விரயச்சனையை ஆரம்பிச்சதுல இருந்து நிம்மதி கெட்டு போய், சந்தோஷம் கெட்டு போய், எல்லாமே பிரச்சனையா இருக்கு, வீண் விரயங்களை சந்திச்சுட்டு இருக்கேன், கடனாளி ஆயிட்டு இருக்கேன், எனக்கு ஒரு மாற்றம் பிறக்குமா நினைச்சீங்கன்னா இப்ப அதற்குரிய ஒரு நல்ல காலம் தான். மூவ் பண்ணுங்க. ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலை, கல்வி ரீதியில ஒரு மேன்மை இல்லை, வேலையை அவங்களுக்கு உண்டான வேலை கிடைக்கல, பிசினஸ் ரீதியில ஒரு மேன்மை இல்லை, திருமண வாழ்க்கை அமையல, திருமணம் அமைஞ்சு அதுலயும் சில பிரச்சனை இருக்குன்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரத்துல உங்களுக்கு ஒரு அருமையான மேன்மைகள் உண்டாக போகுது. அற்புத வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. 100% அவங்களுக்குரிய பிரச்சனையை சரி செய்யக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது. மூவ் பண்ணுங்க. உங்க ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், சுபகாரியங்கள் நடக்கும், வீடு மண்மனை சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் கைகூடும், டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸு பிரச்சனை ரொம்ப நாளா இழுவையில் இருக்குன்னு நினைச்சீங்கன்னா இந்த ராகு 12இல் வரும் பொழுது அந்த கிளாரிட்டி கிடைக்கும். கேது 6ஆம் வீட்டுல இருக்கிறதுனால எப்பேற்பட்ட எதிரியையும் வெல்லக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு பிறக்கும். மூவ் பண்ணுங்க. சக்சஸ்ஃபுல்லான ஒரு காலமா இருக்கும். 60 வயதிற்கு மேலே இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு வரக்கூடிய வேலையிலிருந்து பென்ஷன் பணம் வரணும், நிலுவைத் தொகை வரணும்னு நினைச்சீங்கன்னா அது இந்த காலகட்டங்களில் வந்து அடையும். உங்களுடைய பிள்ளைகளுடைய அரவணைப்பு உங்களுக்கு கிடைக்கும், பாச பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கும். சொந்த பந்த ரீதியில் இருக்கக்கூடிய சில சலிப்பு சங்கடங்கள் விலகி நல்ல ஒரு மேன்மையை அடைவீங்க. மீனராசி அன்பர்கள் கடந்த காலகட்டங்களில் பட்ட கஷ்டத்திற்குண்டான பலன்கள் அடையக்கூடிய காலமா 2025வது வருடம் இருக்கும்.